ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sumith and Sakthi channel. இந்த வாரம் எந்த சமையலும் பண்ணலை, சின்னதாக ஒரு மாங்காய் மர தோப்பு தான் காமிக்க போகிறோம். இந்த சம்மர் டைம் எதுவும் மாங்காய் சாப்பிட்லான்னு வந்துட்டோம். பாருங்க மாங்காய் தோப்பு, தோப்பு சிங்கிள் மரம் தான் இது. அதுக்கு பக்கத்தில் பெரிய மரம். அப்படியே மாங்காய் பிஞ்சு பாருங்களா, வேறு லெவலில் இருக்குதுல்ல. மாங்காய் பிஞ்சு மட்டும் கிடையாது, அது பக்கத்தில் பெரிய பெரிய மாங்காயும் இருக்குது. வாவ், சாப்பிட்டாவே பயங்கரமாக இருக்கும். இங்கே பாருங்க, ஒரு படுக்கை இருந்தால் போட்டு படுத்துக்கிட்டே சாப்பிட்லாம் போலங்க மாங்காவை. இங்கே அப்படிங்குது மாங்காய். வாவ், ஓ இதுதான் பெரிய மரம், மாங்காய் மரம் இருக்குதுல்ல. இந்த சண்டே வந்து எதுவும் சமைக்கல, ஸ்ட்ரைட்டாக மாங்காய் உடச்சி சாப்பிட்றலான்னு வந்துட்டோம். வந்ததுக்கு ஒரு மாங்காய்ச்சும் பறிச்சுட்டு போனோம்ல. கிடை சூடு
ஆ
மாங்காய் பறிக்க போகிறோம். பறிச்சாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்லாம், கசக்குமா இனிக்குமான்னு. ஃப்ரெண்ட்ஸு கேங் வேறையே அங்கே இருக்குது.
எவ்வளோ பச்சா
சூப்பராக இருக்குது ஒரு மாங்காய். எந்த டைம் சாப்பிட்றோமோ இல்லையோ, இந்த சம்மர் டைமில் சாப்பிட்ணும் மாங்காய். ஏன்னா வெறும் மாங்காய் சாப்பிட்றத விட இந்த உப்பு மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணி தொட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். என்ன பண்ணுறானுன்னு தெரில, அவன் தான் பார்க்க போயிட்டுருக்கோம்.
தின்னுருக்காங்க ஃப்ரெண்ட்.
என்னடா வேணும்? என்னடா?
ஆ அவங்க தின்னுருக்காங்க.
ஏய் நில்றா நில்றா வடாங்க. நீ என்னடா யூடியூப் சேனல் வச்சுருக்க?
ஆ
உன் பேர் என்ன? யூடியூப் சேனல் நேம் சொல்லு.
Y D Y U
ஒய்டியா? Y யூவா?
Y O U Y U Y O U Y O U I D.
என்னடா ஒய் you, வேற level ஆகுது. ID போடுறது இருக்குண்டா. இறா இவனுக்கு என்ன பண்ணுறான்னு தெரில. மல்லாக்கா படுத்துக்கிட்டு விட்டக்க பார்த்து என்ன சுகமாக இருக்குடா. டேய் டேய் என்னடா இது?
போச்சுடா. நாளைக்கு மணி உன் பேர் சொல்லி சாவான்.
ஏய் ஏய் ஏன் பேரா? ஏன்டா நல்லா தானே இருக்குங்க. இங்கே பாரு, எனக்கு உனக்கு இல்லை.
ரொம்ப தான் காட்டுறடா, அது கூட கெத்தா. இங்க பாரு, நான் எந்த கோலத்துல காலை வரையும் கட்டி போட்டுக்கிட்டு
சண்முகனை பார்க்கல, எனக்கு ஒரே ஒரு டைலாக் தான் ஞாபகம் வருது.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
அடி வாங்கினேன்.
ஏய் எப்ப எப்ப கட்டு கட்டக்கூடாதுப்பா.
ஏய் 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 ஆ வாட்ச்.
வாங்க வாங்க, வண்டி ஓடுறதால
ஏய், அவனை பார்த்தா டைலாக் சொன்னாரா?
இந்தா இவன் ஜெட்டி பாருங்க.
பால் எடு, பால் எடு.
அந்த பஞ்சுக்கு பேர் வந்து பேசுகிறான்.
ம்
எங்க அதனோட பெரிய விஷயம் இரா, இந்த பஞ்சுக்கு பேசுறதுக்கு டேரக்டாக போயிடலாம்.
சொன்னாங்க பிஞ்சிய காமிய, மொத்தம் காமிய, காஞ்சிட்டு காமியே தெரியும்.
ஆ ஆ இங்கே தான் வந்துட்டுருக்கோம்
நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் தோட்டக்காரன்.
நண்பர்கள். எங்கே பாருங்க,
நான் தான் தோட்டக்காரன்.
பார்க்கறதுக்கு கொய்யாக்காய் நீட்டாக இருக்குது மாரில, ஏதோ வெஜிடபிள் மாரி இருக்குது. ஆனால் வெஜிடபிள் இல்லை, இது பஞ்சு.
நான் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பஞ்செல்லாம் இப்போ காஞ்சி இது பார்க்க போகிறோம்.
காஞ்சி திங்க பாருங்க
வா, இதில் பார்க்கலாம் வாடா, இதில் பார்க்கலாம் தம்பி. வாவ், இந்தா வாவ், இதுதான் பஞ்சு. தலைக்காலில் இருக்க வெல்வெட் பஞ்சு இது.
ஏய் இங்க நல்லா ஸ்பெஷலாக இருக்குது பாரு பஸ். இங்கே பாரு, இங்கே சுமி திங்குது பாரு.
ஆ
அவன் எடுத்து காமி.
வாவ்.
வண்டியில. ஐயோ
அவள் தான் பஞ்சு பேசுறான்.
ஏய்
இப்போ அது வீட்டில் ஜாம தலக்கம் தைச்சு போடுவான் அப்பப்போ.
வசதி
யாரு கவனிக்க
சரி, நீ பஞ்சு பேச,
எல்லாம் பஞ்சு பேசுவாங்க, நான் பஞ்சு கூட பேசுகிறேன்.
பைத்தியத்துக்கு போய் பேசுறேன்.
என்ன மணியா வரலையா?
பைத்தியத்து கூட பேசணுமா? அதான் இப்போ உடனே பேசுகிறேன்னு.
வாங்க கூட.
இந்த இதுதான் பைத்தியம், அந்த பைத்தியத்து கூட தான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ சொல்கிறேன், எப்படி இது, எப்படி இது?
அவன் அவன் பெட்டு மாதிரி
பெட்டு மாதிரி இருக்கு.
இப்போ பெட்டை எப்படி தூக்கி அடிக்கும் பாரு. இப்போ இப்போ பெட்டை எப்படி தூக்கி அடிக்கும் பாரு.
அப்போ எவ்வளோ பெருசு இருந்தோப்பா. சண்முகா சண்முகா காப்பிரைட் இல்லை வராது.
சிரிக்காதடா பண்ணி சுனாமி அது மாதிரி அவனுக்கு.
இப்போ பாடு, அந்த பாட்டு பாடு.
ஏ
அது வருமா?
ஏ பாட்டு பாடு, அந்த பாட்டு
பாண்டவர் பூமி.
எது?
இப்போ பாட்டு பாடினியா?
நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்தது இது ஒரு பொற்காலம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அது கேட்டோன்னா நான் மயங்கிட்டேன்டா.
ஐயோ இது ஒரு பின்காலம்.
ஏன்னா அவன் அவ்வளோ இனிமையாகுது குரல்.
இப்போ மாவன் மாவன் ஒரு வேற மாடுலேஷன் படம் நீ பாரு.
ஏய், நீ ஒரு பாடு, இது ஒரு நொட்டிக்காரன்.
ஹலோ மக்களே, மாங்காய் பறிக்கலாம் தான் வந்தோம்.
ஆனா இங்க எறும்பு கூட்டு.
அவங்க எறும்பு எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்க மக்களே. எங்கே பாருங்களா, இதான் சிகப்பு எறும்பு. ஜூமிங்கில் காமிக்கிறேன் பாருங்க. பா ஐயோ, எறும்பு பயங்கரமாக இருக்குது.
ம்
எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது இந்த சிகப்பு எறும்பு. பா
எப்படி இருக்குல்ல?
ஆனால் ஆமாம், மனுஷனை பொறுத்த நாம் மட்டும் ஒன்றா இருக்க மாட்டோம். ஆனால் எறும்பு எப்பயுமே ஒன்றா தான் இருக்கும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான். வாவ், டேய்,
வண்டிக்கு நான் வண்டி தான் ஆயில் ஏர் பெட்ரோல் வாங்கிட்டு வரேன்.
இதேமாரி உடச்சி சாப்பிட்றது என்ன டேஸ்ட்டு பொண்ணுடா. ம்
கடை எல்லாம் மூடி கிடக்குன்றாங்க.
மணியா, அந்த மாங்காய் இங்கே இங்கே பறிச்சுதா?
இங்கே இல்லை.
கடை இல்லையா?
டேஸ்ட் ஆகுதா ப்ரோ?
இன்னும் வரல.
தமிழ்நாட்டி அவன் பாரு என்ன ஓடு விட்றான்.
லைட்டாக புளிப்பு, ஆனால் டேஸ்ட் ஆகுதா? டேய் ம்
ஹாய் காய்ஸ்,
இதெல்லாம் இதெல்லாம் போட மாட்டான், குரூப்புக்கே மரியாதை போயிடும்.
என்ன திடீர்னு வந்துட்டான்டா.
வீடியோ பார்க்குறீங்கன்னா
மறக்காம ஒரு பிரியாணி போட்டுவாங்க.
ம் ம்
மறக்காம பிரியாணி கொண்டு வாங்கலாம்.
என்னடா அவன் பையன்?
மனோரம் நம்ம எடுத்த வீடியோ காட்டோட சொந்தக்காரன், மற்ற மரத்தோட சொந்த- சொந்தக்காரன் சண்முகம்.
மாடோட அந்த எள்ளுக்கல்ல எல்லைக்கல்ல காவை கொடுத்துட்டு சேவல் எடுத்து வந்துடும்.
சண்முகா
இங்கே அவர் அங்கேயே வறுத்து இங்கே
யார் உன்னை சொல்லணுமா?
ஆமா
ஒன்றரை கிலோ கறி இங்கே வச்சு நான் எடுத்து என் பீரோ இங்கே போட்டோ இங்கே நைட்டு போல இங்கே தான் உட்காந்து சரக்கு அடிச்சு
இதான் அவன் பையன், இவன் தான் சொந்தக்காரன். போதுமா? கையெட
இப்போ மாமன் மச்சான் பிரியாணி பண்ணுறீங்களா?
கையெடுத்து பாடுறா மக்களுக்கு.
பூஜை பண்ணணும் சாமான் வாங்குறது.
காவை கொடுத்தது வீட்டுக்கு எடுத்துட்டு போகக்கூடாதுல்ல.
ம்
எள்ளுக்கல்
அவ்வளோதான் சண்முகா.
ம் என்ன சுமித்த வேணாம் சுமித்து ரொம்ப இதாகிறான் அவன் மூலமா.
ம் ஏய் சரி சரி, லாஸ்ட்டாக வீடியோ திரும்பி ஒரு வெக்கப்படு பாப்பா.
பத்து நிமிஷம்
அது- ஆ, அவன் தின்ன ஆரம்பிச்சா யாரையும் பார்க்க மாட்டானா?
உப்பு போடலடா.
இரு,
பல் பல்லு பொறுமையாக தான் ஊசும்.
இ- இ- இவனு போறான்.
அத்திவரதர் சமண கோலத்து சமண கோலத்தில் படுத்திருக்கிறாரு.
பார்த்துட்டு தானே நீ இதெல்லாம் பார்க்க மாட்டேன் சுற்றுலா.
பாய் மக்களே, அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம்.
எங்கேயும் பார்க்க முடியாது, பார்க்க முடியாது.
பாய்.
நாற்பத்தி வருஷத்துக்கு.